So hi guys, this is Prabha. So இந்த வீடியோ எதை பற்றினா, நாங்கள் கொல்லி ஹில்ஸ் போயிருந்தோம். இந்த சம்மருக்கு செம்ம சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு ஒரு ஒன் டே ட்ரிப் பிளான் ஆட்டும் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக கொல்லி ஹில்ஸ் ஒரு பெஸ்ட் சாய்ஸ் தான். நாங்கள் கொல்லி ஹில்ஸ் போயிருந்தோம். அந்த கொல்லி ஹில்ஸில் என்னென்ன நாங்கள் பார்த்தோம், அந்த அட்வென்ச்சர் எப்படிலாம் இருந்துச்சுன்னு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். நாங்கள் ஒரு 6 பேர் ஒன்றா கொல்லி ஹில்ஸ் கிளம்பியாச்சு. ஆளுக்கு ஒரு வண்டியில் ஏறியாச்சு. ஸோ அங்கேருந்து நாங்கள் கிளம்பும்போது ஒரு 5:30 கிட்டத்தட்ட இருக்கும். எல்லாரும் ஹாப்பியாக ஈகரோடு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், எப்போ நம்ம கொல்லி ஹில்ஸ் ரீச் பண்ண போகிறோன்ட்டு. எல்லாருக்கும் செம்ம ஹாப்பி, அவ்வளோ சந்தோஷம் மூஞ்சில். வண்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. கன்ஃபார்மாக ஒன்று சொல்லணுன்னா, போகிற இடம் எல்லாமே அவ்வளோ சூப்பராக அவ்வளோ அழகாக இருக்கும். போக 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 கொல்லி ஹில்ஸ் கிட்ட ரீச் ஆக ரீச் ஆக கூலிங் ஏறிக்கிட்டே இருக்கும். நாங்கள் அதை ஃபீல் பண்ணோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் போகிறீங்கன்னா ப்ராப்பராக எல்லாமே வச்சுக்கோங்க. பைக் டாக்குமெண்ட், பைக் ஒழுங்காக சர்வீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தென் முக்கியமாக ஹெல்மெட் எடுத்துக்கோங்க. நாங்கள் எல்லாருமே ஹெல்மெட்டோட தான் போனோம். சேஃப்டி ரொம்ப முக்கியம். ஏன்னா போகிற இடம்லாம் அந்தளவுக்கு ரொம்ப அட்வென்ச்சராக இருக்கும். கன்ஃபார்மாக சொல்கிறேன், போகிற இடம் எல்லாமே அவ்வளோ க்ரீனரியாக செம்ம சூப்பராக பார்க்கறதுக்கு அவ்வளோ வியூவிங்காக இருக்கும். எல்லா இடத்துலையும் நின்று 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 ஃபோட்டோ எடுக்கலாம் போல் இருக்கும். அப்படியே அந்த இடத்துல நிப்பாட்டிட்டு ஒரு குட்டி ஆட்டத்தை போட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு நாங்கள் அப்படி டான்ஸ் ஆடிட்டு ஸ்பீக்கரை போட்டு. ஸோ டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ரெண்டு நாங்கள் ரொம்ப சேட்டப் பண்ணிகிட்டு இருந்தோம். நாங்கள் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது அவ்வளோ சிரிப்பாக இருக்குது. ஸோ அப்படியே நல்லா ஜிம் போஸ் அடிச்சுட்டு நானும் என் ஃப்ரெண்டும் அப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சு. அப்படியே கொல்லி ஹில்ஸ் மேலே ஏற ஆரம்பிச்சாச்சு பைக்கில். போகிற இடம்லாம் கொஞ்சம் வளைவு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ பார்த்து சேஃப்டியாக ஓட்டுங்க. அண்ட் மெயின் திங், ரொம்ப சீனரி அதிகமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நீங்களே பாருங்கள் எவ்வளோ க்ரீனாக அழகாக பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அதிகமாக சத்தம் இல்லாமல் ரொம்ப அழகாக இருக்குங்க. பார்த்து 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 ஓட்டுறதுக்குள்ளே நம்ம கொல்லி ஹில்ஸே போக முடியாது போல். ஸோ ஹேர்பின் பெண்ட்லாம் வருது. ஸோ பார்த்து பொறுமையாக சேஃபாக போங்க. பார்த்து லீட் பண்ணிட்டு போங்க. குரூப்பாக போனால் ஒரு ஆள் முன்னாடி லீட் பண்ணிட்டு போகணும் கண்டிப்பாக. ஸோ நாங்கள் போனது பஸ் ரூட் இல்லை, இது தனியாக ஆஃப் ரோட் மாரி ஒரு ஷார்ட்கட்டில் நாங்கள் போனோம். ஸோ அந்த 71 ஹேர்பின் பெண்ட்ஸ் அதை நாங்கள் தொடவே இல்லை. ஸோ இது ஒரு வேறு வழியாக நாங்கள் ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ரொம்ப சேஃப்டியாக போங்க. அதே சமயம் ஹேர்பின் பெண்ட்லாம் வர்றப்ப பார்த்து பொறுமையாக திரும்பணும். ஏன்னா கீழேருந்து மேலே ஏறுற வண்டி சரி, இல்லை நம்ம கீழே இறங்குறப்ப சரி, விசிபிள் இருக்காது. ஸோ இறங்குறப்பையும் சரி, இல்லை ஏறுறப்பையும் சரி, ஹாரன் கண்டிப்பாக அடித்து யூஸ் பண்ணி ஏறுங்க. வளைவு அதிகமாக இருக்கும். அதே சமயம் நிறைய இடத்துல மண்ணாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக போங்க, பார்த்து சேஃப்டியாக போங்க. அப்படியே சின்ன சின்ன வீடியோ ஷூட்லாம் எடுத்துகிட்டு எல்லோரும் நல்லா வீடியோ எடுத்துகிட்டு, ஆனால் சேஃப்டியாக போங்க, ஜாக்கிரதையாக போங்க. அப்படியே ஃபஸ்ட்டு நேராக உள்ளே போனது தான் இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி. பர் ஹெட்டுக்கு 30 ரூபா வாங்குறாங்க.
மச்சான் லைட்டா டர்ரா வந்துரும்.
இவன் என்ன கீழே இப்ப குளிச்சுட்டு Guys, hey guys, so இன்னைக்கு வந்து நம்ம எங்க வந்திருக்கோம்னா ஆகாய கங்கை அருவிக்கு வந்திருக்கோம் இந்த பரதேசிங்க கூட.
ஒரு மாதிரியா வராங்கடா. டேய் போவே வேணாம்டா. Hi guys. அதான் வரவங்களாம் பாரு, மூஞ்சி வரோம்.
ஸோ
யாராலுமே முடியல. அமைதியா நம்ம இப்படியா உட்காரலாம்.
ரொம்ப பயங்கரமா இருக்கு.
ஏய் ஓட்டான்டா அவன். ஏய் தனுஷ் இங்க தான் இருக்கான், அவனை பிடிச்சி.
ஏய் என்னடா இப்படி இருக்குது? ஐயோ படியெல்லாம் ரொம்ப செங்குத்தா இருக்கு. ஸோ ஹைட் ஃபியர் இருக்கவங்களாம் வரக்கூடாது, வர வேணாம், தவிர்த்துக்கலாம். என்னப்பா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
பாஸ் வேற லெவல்.
வரல வேலா, கால் நனைஞ்சதுடா. பாதி கூட இல்லை, காவாசி தான் இறங்கிருக்கோம்னு நினைக்கிறேன்.
கால்வாசி
இது எப்படி இருக்கு? எப்படி இருக்குது?
200 படி தான் இறங்கிருப்போம்.
இந்த ஒரு
ஏய் 200ஆ?
அது கூட இருக்காதுடா.
அது கூட இருக்காது.
சரி வாங்க வாங்க,
அங்க வராங்க.
மொத்த லிஃப்ட்டுக்கு உங்க பாஸ் தான் பாத்துக்கோங்க.
எனக்கே நடுங்குதுடா.
நீ உருப்பிட மாட்டா பாரு, நீ வர மாட்டடி. நான் வடிக்கிறேன். ஏய் இப்படியே போலாம்டா, வாங்கடா. ஏய் ரூம் போட்டு குடிச்சிட்டு போயிடலாம்டா அங்க. நீ வேணா போய் குடிச்சிட்டு வாடா, நான் போறேன்டா மேல.
டேய் வாங்கடா. வந்துச்சுடா. ஸோ இப்போ ஒரு பாதி படி வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். ஆனால் கால்லாம் நடுங்குது இப்போ வரைக்கும். ஸோ ரொம்ப கஷ்டம். இந்த ஜிம்மு கிம்மு போனவனுங்க, கார்டியோ பண்ணவனால தான் கொஞ்சமாச்சும் எதாவது சர்வை பண்ண முடியும். எடுத்தோம் நல்லா நொட்ட முடியாது. மச்சான் உன்னோட கருத்து என்ன?
என்னோட கருத்து என்ன?
வர வேணாமா?
கட்டை தெரிக்க
4. ஸோ ஹை காய்ஸ், இன்றைக்கி நம்ம கொல்லிமலைக்கு வந்திருக்கோம். இங்கே ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு சத்தங்க கேட்டுட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 1200 படி கிட்டத்தட்ட இருக்கு. சுத்தமாக முடியல. ஆனால் இடம்லாம் செங்குத்தாக இருக்குது. இப்படி கீழே இறங்கி போகிற மாதிரி ரொம்ப பயமாக இருக்கும். அதுமாரி ரொம்ப இருக்கிறவங்களாம் எப்படி அதை வச்சு ஹைட் ஃபியர் இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக வரத்துக்கெல்லாம் ரொம்ப யோசிச்சு வாங்க. அதே சமயம் டக்குன்னுலாம் எடுத்தவங்க பார்த்தாலும் நடந்துட்டு வர முடியாது. இதுமாரி கார்டியோ பண்ணுறவன், ஜிம் போகிறவங்களாம் ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் எடுத்தோன்னு வந்தால் கால் நடுக்கத்தோடு தான் இருக்கும் கைஸ். ஸோ அதனால் ஜாக்கிரதை. ஸோ இப்போ நேராக போயிட்டு ஃபால்ஸ் பார்க்க போகிறோம், வாங்க. என்னடா சுற்றி சுற்றி போயிட்டே இருக்குது.
இதுதான் சுத்த விடும் பாறை. ஆஹா, எவ்வளவு நேரம் கழிச்சு
ஸோ இங்கே சூப்பராக செம்மையாக காற்று வருது, ஜில்லுன்னு இருக்கு. நீங்க என்ன அதை பற்றி என்ன மன்னிச்சிடுறா? இப்போ சொல்கிறா டைலாக்கு.
அவங்க கொஞ்சம் வீடியோ எடுக்க சொல்லலாம்டா.
இப்போ இறங்கி வந்ததுல டாஸ்க் கிடையாது.
அப்புறம்
இதோ அங்க தெரியுதுல்ல, அதுதான் டாஸ்க். போங்க போ.
ஸோ இந்த 1000 படி தானதுக்கு 1200 படி தானதுக்கு அப்புறமும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஒரு லிட்டில் பார்க் ஓவர் இருக்கு. ஸோ நம்ம ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். பார்த்து வாங்குவோம்.
பாத்துரா.
பாத்துரா. அவ்வளோதான்.
நாங்கள் அப்படியே வாட்டர் ஃபால்ஸில் நல்லா ஜாலியாக குளிச்சுட்டு, நல்லா ஸ்விம் பண்ணிட்டு, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ட் தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருந்துச்சு. நாங்களாம் ரொம்ப நடுங்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அதையும் மீறி நாங்கள் வீடியோஸ், ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். கண்டிப்பாக ஃபன்னுக்கு செம்ம கேரண்டி. ஒர்த்துங்க, ஒர்த்துங்க. 1200 படி கீழே இறங்கி வந்தது செம்ம ஒர்த்துங்க. அவ்வளோ ஜாலியாக இருந்தது. அவ்வளோ ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். வாட்டர் ஃபால்ஸ் கீழே விழுறப்ப அவ்வளோ ஸ்மூத்தாக இருந்துச்சு. ஆனால் மண்டையில் வந்து விழும்போது படார் படார் வந்து விழுந்துச்சு. லைட்டாக பெயின் இருந்தாலும் நல்லா அது ஒரு நல்லா மசாஜ் பண்ண மாதிரி இருந்துச்சு. ஸோ ஃபைனலி நாங்கள் முடிச்சாச்சு. அப்படியே வாட்டர் ஃபால்ஸ்லாம் நல்லா குளிச்சு முடிச்சுட்டு எல்லாம் பக்காவா ஓகே, எல்லோரும் சேஃபாக அவங்கவுங்க திங்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டோம் நாங்கள். அப்படி கொஞ்சம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் ஸ்பீக்கரில் போட்டு நல்லா மஜாவாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போனோம். பட் என்ஜாய் பண்ணும்போது பார்த்து மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பண்ணுங்கள். So finally Kolli Hills one day trip முடிச்சாச்சு.
சேஃப்டி திங்ஸ், மெடிசன், அப்புறம் வாட்டர் பாட்டில், உங்களுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துகிட்டு போங்க. சேஃப்டியாக போங்க. And have a beautiful ride. நாங்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணோம். நீங்களும் கண்டிப்பாக போய் என்ஜாய் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பாய், டாட்டா.